முத போனதெல்லாம் ஐயாயிரம் பத்தாயிரம் ஓடி இருந்துச்சு. இப்போ எங்கள் அண்ணாச்சி மாநாட்டுக்கு வந்து இன்றைக்கி எனக்கு முப்பதாயிரம் ரூபாய்க்கு ஓடி இருக்கு. இங்கே கிட்டத்தட்ட எப்படி போனாலும் ஒரு பத்து லட்சம் கூட்டம் வந்துருக்குமையா.
ம்.
பத்து லட்சத்துக்கு மேலே தான் வந்திருக்கும். பத்து லட்சம் மக்களுக்கு மேலே தான் வந்திருப்பாங்க. ஆனால் நல்ல கூட்டமானது. ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் சம்பாதிக்கிற பணத்தை இதில் எடுத்துட்டோம் எடுத்துட்டோம் அவ்வளோதான்.
ஒரே மாநாட்டில் எடுத்துட்டீங்க. ம்.
மாநாட்டிலே வந்து ஏகப்பட்ட காசு எடுத்தாச்சு. ஒரு வருஷம் வருமானம் இதில் எடுத்தாச்சு.
ஆ.
ஒரு வருஷம் வருமானம் எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
அந்த மாதிரி எடுத்தாச்சு. இப்போ மாநாடுகள்ல குடிச்சுக்கிட்டு அந்த மாதிரி யாரும் வந்து
இங்கே வந்து அப்படிலாம் யாரும் குடிச்சிட்டு இந்த கரும்புச்சாரை குடிச்சு விட்டு காசு கொடுக்க முடியாது அந்த மாதிரிலாம் யாரும் சொல்ல கிடையாது.
ஆ.
கரும்புச்சாறு குடித்தாங்க, காசு கரெக்டாக கொடுத்துட்டு போயிட்டாங்க.
ஆ.
மற்ற மாநாட்டிலலாம் கரும்புச்சாரே போடா எங்கள் அண்ணாச்சி வீட்டு மாநாடான்றா ஓடி போயிடுவோம்.
ஆ.
சரிங்களா?
அதுல கொஞ்சம் கட்டுக்கோப்பா இருக்காங்க இளைஞர்கள்.
எங்கள் எங்கள் தலைவர் அப்படின்னு சொல்லி ஓடி போயிடுவான். மற்ற மாநாட்டில்
பொறுக்கி பய, பொறுக்கி பயடா.
இவருடைய மாநாட்டில் வந்து அந்த மாதிரி கிடையாது.
இல்ல. ம்.
ஆமாம்,
எப்படி நடந்துக்கிட்டாங்க உங்ககிட்ட? மரியாதையா எல்லாரும் நடந்துக்கிட்டாங்க?
எல்லாருமே மரியாதை. அண்ணன் வாங்கினேன் எவ்வளோங்கண்ணே என்னங்கண்ணே, ஐயா இருபத்தஞ்சி ரூபா, ஐயா இருபது ரூபா தான் இருக்குது, சரி வாங்கிக்கப்பா அப்படின்னு நாங்களும் கொடுத்துட்டோம், அவங்களும் வாங்கிக்கிட்டாங்க.
ம்.
நேர்மை, நீதி, நியாயம் ஜெயிச்சது.
அவ்வளவுதான். மற்ற மாநாட்டில் வந்து அந்த அஞ்சு ரூபா ஜூஸ் விற்கும் போதே கூட கொடுக்க மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க. ஏன்றது அதுவும் தெரியலை.
இது
அது டிஎம்கே மாநாட்டில் சுத்தமாக கொடுக்க மாட்டேன்.
அவனை செருப்பாலே அடிப்பேன் சார்.
கரும்புச்சாறு எங்கே மாநாடுறா அப்படின்ட்டு ஓடிடுவோம். நானும் ஒரு வருஷத்தில் பெரிய ஆள் ஆகி கரும்புச்சாறு ட்ரெயில் ஃப்ரீயாக ஆட்டி கொடுக்கணும்.
ம்.
எத்தனை பத்து நாள் மாநாடு நடந்தாலும் அதில் ஃப்ரீயாக ஆட்டி கொடுப்பேன், அவருக்காக செய்வேன்.
ஆ. ம்.
நானும் பொண்டாட்டி பிள்ளையோட இப்போ கஷ்டம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்றதுனால காசு வாங்குறேன்.
ம்.
நான் ஒரு நல்ல மனுஷன் ஆகிக்கிறேன், எல்லாத்துக்குமே ஃப்ரீயாக ஆட்டி கொடுத்துறேன்.